அடுத்தாப்புல நிறைய பேர் வந்து சுவாமி இந்த கொடிமர பூஜைன்னு ஒன்று சொல்றாளே, அது என்ன பண்ணுவா, கொடிமர பூஜை கொடிமர பூஜைன்னு சொல்றா. முதல்ல கொடிமர பூஜைன்னு ஒரு பூஜையே கிடையாது. எல்லாரும் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கொடிமர பூஜைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அவருக்கு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் மூலவர் பூஜை நடக்கும். அது தவறான ஒரு இது. அது என்னென்ன ஓப்பனாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் காலையில சுவாமியை வந்து சுப்பிரபாதம் பாடி, திருப்பள்ளி எழுச்சியிலேருந்து சுவாமியை சுப்பிரபாதம் பாடி பல்லாக்கில் வச்சு சுவாமியை கொண்டு வருவா. கொண்டுன்னு வரும்போது கரெக்டாக வந்து கொடிமரம் கிட்ட நிப்பாட்டி வச்சு அந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவா. கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடிமரத்திலிருந்து சுவாமியை வந்து பல்லாக்கில் உள்ள கொண்டு போவா. அப்போ இந்த பொது தரிசனத்துல வர்றவாளுக்கு என்ன தோணும்? பொது தரிசனத்தை வரவா வந்து சுவாமிக்கு உள்ள தீபாவளி நடக்கணும்னா அதுக்கு முன்னாடி கொடிமரத்துக்கிட்ட ஏதோ ஒரு பூஜை நடக்குது, அதனாலதான் வந்து அந்த கொடிமரத்துக்கிட்ட பூஜை பண்றா போல இருக்கு, அப்போ கொடிமர பூஜையை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுல ஒரு தவறுதலான ஒரு இதை வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணி கொடிமர பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள வந்து விஸ்வரூப தீபாவளி நடக்குது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அது திருப்பள்ளி எழுச்சி பாடி சுத்தி வரும்போது நேராக கொடிமரத்துக்கிட்ட வச்சு கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் பல்லாக்க நேராக எடுத்துன்னு போறா. உள்ள எடுத்துன்னு போனோம்னா சுப்பிரபாத் உள்ள வந்து நமக்கு விஸ்வரூப தீபாதாரம் நடக்கும். அது முடிஞ்சோடனே சண்முகர் தீபாதாரம் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடிமரத்துக்கு கொடிமர நமஸ்காரம் மட்டும்தான். அது முன்னப்படி கொடிமர பூஜைன்னு எதுவுமே கிடையாது. அதனால எல்லாரும் பக்தர்கள் வந்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒண்ணு. அடுத்தாப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து நவக்கிரகங்கள் கிடையாது. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு. இதுல வந்து மேஜரா வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வாய்க்கு அதிபதி. அதனாலதான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தவாளுக்கு குழந்தை பாக்கியமும் சரி, அடுத்தால வந்து திருமண தடைகள் நீங்கிறதுக்குண்டான இது, இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு அவ அப்படின்னு சொல்றவா அம்புட்டு பேரும் திருச்செந்தூருக்கு வந்தாச்சுன்னா நல்ல சேஞ்சஸ் கிடைச்சு அவளுக்கு வந்து உடனே திருமணம் நடக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடனே உடனே நடக்கும். இங்கே தான் வந்து சத்ரு சம்ஹார மூர்த்தியும் இருக்கார். சூரனை வதம் பண்ண சுப்பிரமணிய சுவாமி இங்கே இருக்கார். அதனால அவரையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். அவர்கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பில்லி சுனியவள் வச்சவாலாம் தடைகள் விலகும் அப்படிங்கிறத சொல்றேன். அந்த மாதிரி ஒண்ணு. அடுத்தால வந்து இந்த கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தது அப்படின்னா நமக்கு சாதகமான பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். அது ஒண்ணு. அடுத்தாப்புல வந்து விரோதிகளே இருக்க மாட்டார். எதிரிகள் யாராவது இருந்தாலும் கண்ணுக்கு தென்படுற மாதிரி காமிச்சிருவார். இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து சத்துரு சுமார மூர்த்தி கிட்ட நடக்கும். அதுல வந்து நம்ம அந்த அந்த பூஜையில என்னன்னு கேட்டீங்கன்னா, சத்துருசம்ஹார மூர்த்தி ஹோமம், அபிஷேகம், திருசதி யாகம், திருசதி அர்ச்சனை இதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு அதுல இருந்து சொல்யூஷன் தான் இந்த மாதிரி கிடைக்கும். ஒண்ணு. அடுத்தாப்புல வேற என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து பூஜை பண்றவா எல்லாரும் வந்து திரி சுதந்திர பிராமணர்கள், திரி சுதந்திரர்கள் சொல்லுவா. அதாவது திரி சுதந்திரர்கள்னா என்ன அர்த்தம்னா,